அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். என்ன எனக்கு இல்லாமல் போனாலும் கிருபை எனக்கு போதுமையா. என்ன எனக்கு இல்லாமல் போனாலும் கிருபை எனக்கு போதுமையா. அன்னந்தண்ணி ஆகாரம் இல்லாமல் போனாலும் கிருபை எனக்கு போதுமையா. என் இயேசு ராஜா மகிமை எனக்கு போதுமையா. என்ன எனக்கு இல்லாமல் போனாலும் கிருபை எனக்கு போதுமையா. என்ன எனக்கு இல்லாமல் போனாலும் கிருபை எனக்கு போதுமையா. சுற்றத்தாரும் உற்றத்தாரும் என்னை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லையே. சுற்றத்தாரும் உற்றத்தாரும் என்னை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லையே. தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும், தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் உள்ளங்கையில் என்னை வரைந்தீரே, மகனாக மாற்றிவிட்டீரே. உள்ளம் கையில் என்னை வரைந்தீரே, மகளாக மாற்றிவிட்டீரே. என்ன எனக்கு இல்லாமல் போனாலும் கிருபை எனக்கு போதும் ஐயா. என்ன எனக்கு இல்லாமல் போனாலும் கிருபை எனக்கு போதும் ஐயா. அன்னந்தண்ணி ஆகாரம் இல்லாமல் போனாலும் மகிமை எனக்கு போதும் ஐயா. என் இயேசு ராஜா மகிமை எனக்கு போதும் ஐயா. என்ன எனக்கு இல்லாமல் போனாலும் உம் கிருபை எனக்கு போதும் ஐயா. என்ன எனக்கு இல்லாமல் போனாலும் உம் கிருபை எனக்கு போதுமையா. ஆண்டவரே, உங்கள் கிருபை உங்கள் கிருபை இல்லாமல் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்களை எல்லாரையும் சூழ்ந்து தாங்கட்டும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு புலம்பலின் புஸ்தகம் அதனுடைய மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அருமையான தேவனுடைய ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம இந்த பூமியிலே நிர்மூலமாகாமல் இதுவரைக்கும் இருப்பது ஆண்டவருடைய கிருபையே. இந்த புலம்பலின் புஸ்தகத்தை எழுதின தீர்க்கதரிசியாகிய எரேமியா இந்த இஸ்ரவேல் தேசத்திற்காக அவர் புலம்பி அழுகிறதை இந்த புஸ்தகம் முழுவதுமாக நம்ம பார்க்க முடிகிறது. கர்த்தர் இந்த ஜனங்களுடைய பாவத்தின் நிமித்தம் அநேக நேரம் இவர்களை அழிக்கும்படியாக தேவன் விரும்பினார். ஆனால் தேவன் அவர்களை அழிக்காமல் அநேக நேரம் அவர்களுக்காக மனம் இறங்குவதை நம்ம வேதத்தில் பார்க்க முடிகிறது. அந்த தேவனுடைய மன உருக்கத்தை இங்கே அவர் வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் எழுபத்தி எட்டு முப்பத்தி எட்டை வாசிக்கும் பொழுது, அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கமுள்ளவராய் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார். அவர் தமது உக்கிரம் முழுவதையும் எழுப்பாமல் அநேகம் தரம் தமது கோபத்தை விலக்கி விட்டார். நம்முடைய வாழ்க்கையில யோசித்து பாருங்க, சில நேரங்களிலே நம்ம தேவனுக்கு விரோதமாக செய்கிறதான அந்த பாவத்திற்கு தண்டனையை தேவன் உடனே நமக்கு தராம அநேக நேரம் நம்முடைய மேலே ஆண்டவர் கிருபை வச்சதுனால தான் இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறோம். நூற்றி மூன்றாம் சங்கீதம் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிகட்டாமலும் இருக்கிறார். யோசித்து பாருங்க, தேவன் நம்முடைய பாவத்தை எல்லாம் எண்ணுவார் என்றால், தேவன் நம்முடைய குறைகளை எல்லாம் எண்ணுவார் என்றால், நம்முடைய பாவத்தின் மேலே அவர் தன்னுடைய கண்களை வைத்து அதற்கு தண்டனைகளையும் சிக்ஷைகளையும் தேவன் கொடுப்பார் என்றால், நாம் எப்பவுமே இந்த பூமியிலிருந்து அழிஞ்சு இல்லாமல் நிர்மூலமாக போயிருப்போம். ஆனால் இன்றைக்கு நம்ம ஜீவனோட இருக்கிறதுக்கான காரணம் தேவன் நம்ம மேலே வச்சிருக்கிற கிருபை என்பதை மறந்துடாதீங்க.
அதனால தான் சொல்கிறாரு, நம்ம நிர்மூலமாகாத இருக்குது கர்த்தருடைய கிருபையே. அப்படி இரக்கங்களுக்கு முடிவில்லை. அழிக்கணும்னு நினச்ச தேவன் எத்தனையோ நேரம் நமக்காக வருத்தப்பட்டு நம்முடைய பாவங்களுக்காக நம்ம மனம் திரும்பின பொழுது தேவன் நம்ம மேலே இரக்கம் பாராட்டினால அன்றைக்கி உயிரோடு இருக்கிறோம். ஆனால் இன்னும் நம்ம தேவனை கோபப்படுத்தி, தேவனுடைய இருதயத்தை துக்கப்படுத்தி, தேவனுடைய இருதயத்துக்கு வேதனை உண்டாக்கும் விதத்தில் நடந்து கொள்ளாமல் இருக்க நம்மளை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் சொல்கிறாரு, தன்னுடைய அக்கிரமத்தில் துணிந்து நடக்கிறவனுடைய உச்சந்தலையை தேவன் உடைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய எச்சரிப்பின் வார்த்தைகள் வேதத்தில் இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் அன்புள்ளவர் தான், இரக்கமுள்ளவர் தான். ஆனால் அவருடைய கிருபை தான் நம்மளை அழிக்காமல் இது வரைக்கும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கிருபையை நம்ம விருதாவாக எண்ணவே கூடாது. அந்த கிருபை நம்ம வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பெருகணும். அந்த கிருபைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கணும், காத்திருக்கணும். அவர் ஒரு தகப்பனை போல நம்மளை நேசிக்கிறார். நூற்றி மூணாம் சங்கீதம் பதினாலு பதினைந்து சொல்லப்படுகிறது, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தம் பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். நம்முடைய உருவம் இன்னதென்று அறி அவர் அறிவார், நம் மண்ணென்று நினைவு கூறுவார். நம்ம ஒரு மண்ணாக இருக்கிறோம், உருவத்தை அறிஞ்சிருக்கிறார். இவன் தாக்கு பிடிக்க மாட்டான், இதுக்கு மேலே இவனை நம்ம நடத்தினா அவன் சோர்ந்து போயிடுவான்னு சொல்லி கிருபை தந்துட்டுருக்கிறாரு. அந்த கிருபைக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். என் வாழ்க்கையில் எல்லாமே ஆண்டவருடைய கிருபை தான் சொல்லி தாழ்த்துங்க உங்களை. அப்படி நீங்கள் தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி பாருங்கள், அந்த கிருபை பெருகும். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பெருமையோடு இருக்க வேண்டாம். உங்களை தாழ்த்தி பாருங்கள், அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க, அந்த கிருபையில் நிலைத்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். உம்முடைய கிருபை சூழ நீர் அவர்களை பாளையமிறங்கி பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.